வணக்கம் நண்பர்களே. இந்த கோழி குஞ்சு பொரித்து நாலு நாள் ஆச்சு. நாலு நாளுக்கு அப்புறம் என்ன இற வைக்க போகையில் இதே போல் வெட்டிக்கிட்டே இருந்துச்சு. கையில் எடுத்ததுக்கப்புறம் வெட்டுறது குறைஞ்சிருச்சு. மறுபடியும் கீழே விட்டமாக்கு வெட்ட ஆரம்பிச்சிச்சு. சரி, இது என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு கோழிக்கு அடை வச்சுருந்தோம். சரி, அந்த கோழிகிட்ட இருந்துச்சுன்னா அணைச்சாப்புல இருக்கும், அது ஒரு உசுறு தானே, போகிற உசுறு துடிக்காமல் எதுவும் போகட்டும் சொல்லிட்டு நினச்சி தான் நான் அந்த இதில் விட்டேன். ஆனால் அது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சரியாகி எழுந்திரிச்சி இரை திங்கிறது இரை திங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோவை நீங்கள் லைக் கூட பண்ண வேணாம், ஷேர் பண்ணுங்கள். எங்களை மாட்டம் கஷ்டப்பட்டு கோழி வளர்க்குற நண்பர்களுக்கு இது உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். யாராவது கோழி வளர்க்கும் நண்பர்கள் இந்த வீடியோவை பார்த்தா இந்த நோய்க்கு என்ன வைத்தியம் பார்க்கலான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.